நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வடக்கு பார்த்த அஞ்சு சென்ட் இடம் என்ஹெச் ரோடுக்கு நியரில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். என்ஹெச்சில் இருந்து வெறும் இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. கிங்ஸ்பெரி ஸ்கூலுக்கு நியர்லேயே இருக்குது. சுற்றிலும் வீடுகள் இருக்குங்க. இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இந்த இடம் திருப்பூர் மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம WhatsApp Group Linkல ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் திருப்பூர் மாவட்டம்ல பல்லடம் டு தாராபுரம் என்ஹெச் ரோட்டில் தண்ணீர் பந்தல் ஏரியாவில் என்ஹெச் ரோட்டில் இருந்து இரநூறு மீட்டர் தொலைவில் கிங்ஸ்பெரி ஸ்கூலுக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. மொத்தமாக அஞ்சு சென்ட் இருக்குங்க. இது வடக்கு பார்த்த இடம். ஒரு சென்ட் இடத்தின் விலை மூன்று லட்சம். Amount negotiable. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நம்ம WhatsApp Group Linkல ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.